எனது பெருமை, எனது விவசாயம்.
செம்மரம் இங்க பாருங்க, தென்னை மரத்தினுடைய வேலி ஓரமா வந்து ஐயா செம்மரம் போட்டிருக்காங்க. 15 வருஷத்தினுடைய வளர்ச்சி வந்து இதுல நல்லா இருக்கு. ஏறக்குறைய 3 அடி திக்னஸ் வந்து கிருத்து வந்து இருக்கு. செம்மரத்தை ஐயா எப்ப வெட்டலாம்னு கேக்குறீங்க. கண்டிப்பா செம்மரம் ஐயா வெட்டுறதுக்கு 25 to 30 வருஷம் ஆகும். இது நல்லா பெருக்கணும்னு சொன்னா இந்த தென்னை மரத்துல ஓலைகளை எல்லாம் இதுல பரப்பிக்கிட்டு இதுக்கு மேல குப்பைசாணி போட்டுட்டு 1 கிலோ பூம்பும் பூஸ்டர், ஒரு மூட்டை ராக் பாஸ்பேட் போட்டின்னு சொன்னா இந்த மரம் இன்னும் 5 வருஷத்துல இந்த 3 அடி 6 அடி கிட்ட மாறி. இது நம்ம பசுமை பூமியிலையும் சார் ஒரு 3 வருட கண்டுகள் 4 ஒரு 6 அடி 10 அடி ஹைட்டு வரைக்கும் நம்ம பசுமை பூமியில இந்த செம்மர கண்டுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.